இன்றைக்கி மாங்கோ புட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மாம்பழம், பெரிய மாம்பழமாட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால், ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் போல் சீனி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மாம்பழத்தை கொட்டிக்கலாம். சீனி, பால், 1 கப் பால் விடுறேன். பால், சீனி, மாம்பழம் மூணும் போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாம்பழம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நார் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இது லேசாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிக்குது. நான் கார்ன்ஃப்ளவர் கூட பால் ஊற்றி கலக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட விட்டுக்கலாம். கை எடுக்காமல் ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டி விடணும்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். 2 கண்ணாடி பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ இதில் நம்ம காய்ச்சி வச்சுருந்ததை விட்டுக்கலாம். ரெண்டுலேயுமே ஊற்றி வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் போடக்கூடாது, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்துட்டு அதுக்கப்புறமா எடுத்து காமிக்கிறேன். 2 மணி நேரம் கழித்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு.
மாங்கோ புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள்.